அவுக்கவே அவுக்காதீங்க தயவு செய்து. என்னாச்சு? அந்த பேனை வேகமா வேகமா சார், வேகமா கொண்டு போங்க சார், வேகமா. நிறுத்தியாச்சு, நிறுத்தியாச்சு.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். தமிழக அரசு நீதி வேண்டும், தமிழக அரசு நீதி வேண்டும்.
இந்த அரசு விழா நடத்துறதுக்காக தான் இந்த பையன் போய் மாடு பிடிச்சி குத்து பத்தி செத்துருக்கான். இதுக்கு ஏதாச்சும் ஒரு கலெக்டரோ அந்த விழா கமிட்டியோ ஆள் வந்து இந்த வீட்டுல வந்து பொருளுமா பேசிடுவோம், ஒரு நாள் போரு ரெண்டு நாள் போருன்னு எந்த பதிலும் சொல்லல.
கள்ளச்சாராயம் குடித்து இறந்தால் பத்து லட்சம், ஜல்லிக்கட்டு போட்டியில் இறந்தால் அரசு அனுதாபம் கூட தெரிவிக்காது என்று avaniyapuram jallikattu போட்டியில் உயிரிழந்த மாடுபிடி வீரர் நவீன்குமாரின் தாய் மற்றும் தங்கை கண்ணீர் மல்க பேட்டியளித்துள்ளனர். ஆட்சியர் நேரில் வரும் வரை உடலை வாங்க மாட்டோம். அரசு சார்பில் நடத்தப்பட்ட ஜல்லிக்கட்டு போட்டியில் உயிரிழந்த மாடுபிடி வீரர் நவீன்குமார் உறவினர்கள் அவரது உடலை வாங்க மறுத்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். தமிழக அரசு நீதி வேண்டும், தமிழக அரசு நீதி வேண்டும்.
நேற்று நடைபெற்ற உலக புகழ் பெற்ற அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் மதுரை விளாங்குடியைச் சேர்ந்த மாடுபிடி வீரர் நவீன்குமார் காலை குத்தியதில் மார்பு, கழுத்து உள்ளிட்ட பகுதிகளில் படுகாயம் அடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக கொண்டு வரப்பட்டார். மருத்துவ குழுவினர் அவருக்கு தீவிர சிகிச்சைகள் அளித்தனர். இருப்பினும் அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அவரது உடலுக்கு பிரேத பரிசோதனை முடிந்து அவரின் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஒப்படைக்கப்பட்ட அவரது உடலை வாங்க மறுத்து அவரது உறவினர்களும் குடும்பத்தினர்களும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஜாதிக்கொரு நீதியா, தேவர் இனத்துக்கு நீதியா, ஜாதிக்கொரு நீதியா, தேவர் இனத்துக்கு நீதியா.
மேலும் அவரின் தாய் மற்றும் சகோதரி கண்ணீர் மல்க பேட்டியும் அளித்துள்ளனர்.
ஒரு ஒரு சாரை பிடிச்ச இருபது லட்சம் ரூபாய் ஆதரவு. இந்த அரசு விழா நடத்துறதுக்காக தான் இந்த பையன் போய் மாடு பிடிச்சி குத்து பத்தி செத்துருக்கான். இதுக்கு ஏதாச்சும் ஒரு கலெக்டரோ அந்த விழா கமிட்டியோ ஆள் வந்து இந்த வீட்டுல வந்து பொருளுமா பேசிடுவோம், ஒரு நாள் போரு ரெண்டு நாள் போருன்னு எந்த பதிலும் சொல்லல. ஆள் இல்லாத பணம் கணக்கா கிடக்கா. இதுக்கு என்ன விவரம் ஒரு தகுந்த நடவடிக்கை எடுக்காட்டி நாங்க கோரிப்பாளத்தை தேவர் சிலை கிட்ட போய் மறியல் பண்ணுவோம் சார். இதான் எங்களுடைய இது. இது வாங்க மாட்டோம், வாங்க மாட்டோம், உறுதியாக வாங்க மாட்டோம்.
அவுக்கவே அவுக்காதீங்க தயவு செய்து. என்னாச்சு?
அந்த பையனை வேகமா வேகமா சார், வேகமா கொண்டு போங்க சார், வேகமா. நிறுத்தியாச்சு, நிறுத்தியாச்சு.